வணக்கம் நண்பர்களே, நான் Elangovan Murugan. என்னை பற்றின சின்ன Intro. என்னோடய பேர் Elangovan Murugan. நான் சேலம் டிஸ்ட்ரிக்ட் மேட்டூர் டேமில் இருக்கேன். நான் பேசிக்கலி சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் பார்ட் டைமில் Trade அண்ட் Investment பண்ண போகிறேன். என்னோடய ப்ராக்ரஸை இந்த யூடியூப்பில் ஷேர் பண்ண போகிறேன். நான் 2020லேருந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் லாஸும் பண்ணியிருக்கேன், ப்ராஃபிட்டும் பண்ணியிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time நான் லாஸ் தான் பண்ணியிருக்கேன். நிறைய ஸ்ட்ராட்டஜி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ரிசல்ட் எப்படி வருதுன்னு அப்கமிங் வீடியோவில் ட்ராக் பண்ணலாம். நான் Trading தென் Investment ரெண்டுமே பண்ணுவேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் ப்ராஃபிட்டில் இருந்தது இருக்கிறது எல்லாமே மியூச்சுவல் ஃபண்டில் தான். என்னோடய அட்வைஸ் பார்த்தீங்கன்னா, first beginner start with mutual fund before investing in stock. சரி, என்னை பற்றி போதும், இதுதான் நான். நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து மார்க்கெட் பற்றி பார்ப்போம். நன்றி, பாய்.